உழைப்பாளினாலே மிதுன ராசிக்காரங்க தான். அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரங்க ரொம்பயும் இளமையாவே இருப்பாங்க. ஆமாங்க, அவங்களுக்கு பல வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும். அவங்க எந்த வாய்ப்புகளையுமே நழுவ விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான வருஷம்னே சொல்லலாம். ஆமாங்க, இவங்களோட வாழ்க்கையில இனி எல்லாமே சக்சஸ் தான். இவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகுது இந்த வருடம். அசைற சொத்து, அசையாத சொத்து அப்படின்னு பல சொத்துக்களை வாங்கி குமிக்க போறாங்கங்க. அது மட்டும் இல்லை, இது நாள் வரையும் வீடு இல்லாதவங்களுக்கு இப்போ ஒரு புதிய வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாடகை வீட்டுல இருந்த மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே ஒரு அரிய வாய்ப்பு இருக்குங்க. ஆமாங்க, இந்த வருடம் அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கு. அதனால இந்த வருடம் கண்டிப்பா நீங்க வீடு கட்டிடுவீங்க. இத்தனை நாள் ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்ணவங்களை இந்த வருஷம் கண்டிப்பா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுங்க. இடமாற்றம், பதவி மாற்றம், ஊதிய உயர்வு அப்படின்னு உங்களுக்கு பல வாய்ப்புகளை இந்த வருடம் சனி பகவான் கொடுக்க போறாரு. உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கு இந்த வருடம் ஒரு பொற்காலமான ஆண்டுனே சொல்லலாம். என்ன பண்ணாலும் உங்க வாழ்க்கையில இனி சக்சஸ் மட்டும். நீங்க எதிர்பார்த்த பணம் வந்துகிட்டே இருக்குங்க. ஆமாங்க, உங்களுக்கு பணம் வேணும்னு நினைச்சாலே போதும், உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க நல்லாவும் சேமிப்பீங்க. உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பணம் வருதோ அந்த அளவுக்கு உங்களோட சேவிங்ஸும் உயரப்போகுதுன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரங்க ஒரு நல்ல பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல டைமும் இருக்குங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் தாங்க. திருமணத்துக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் திருமணம் அமைய போதுங்க. ஆமாங்க, லவ் மேரேஜாக இருந்தாலும் அதை வீட்டில் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு டைம் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். உங்களோட லவர் வேணான்னு சொல்லியிருந்தாலும் கூட இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு கிரீன் சிக்னல் வர்றதுக்கு ஒரு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். இவங்க இது நாள் வரை ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த பிஸ்னஸை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இவங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும்னே சொல்லலாம். ஆனால் ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை எப்பயுமே கவனமாக பேசணுங்க. மற்றவங்க மனசு புண்படும் மாதிரி பேசினீங்கன்னா அது உங்களோட வாழ்க்கையில் வெற்றிகளை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு நல்ல உழைப்பாளி. அதனால் உங்களுக்கு நல்லா உழைக்கணும், நல்லா அதுக்கேற்ற மாதிரி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு டார்கெட் இருக்கணுங்க. டார்கெட் இருந்தால் தான் நீங்கள் உழைப்பீங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டே இருங்க. அந்த டார்கெட் வைக்க வைக்க உங்கள் லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. உங்களை ஒருத்தவங்க வாழ்த்தினாலே அது உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனால் உங்களை எல்லாரும் வாழ்த்துனாங்கன்னா அது உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். ஆமாங்க, உங்களுக்கு முதுகு தண்டுவடத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லா மாற்றங்களும் வருது. அதாவது பதவி மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், இப்படி எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது.
உங்களுக்கு வாய்ப்புகள் கதவை தட்டிக்கிட்டே இருக்குங்க. உங்க வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டிக்கிட்டே இருக்குங்க. ஆமாங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் கடவுள் வந்து கொண்டு வந்து கொடுக்க போறாரு. அதுல நீங்க எது வேணும்னு நீங்க தான் எடுக்கணும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எல்லாரையும் விட கொஞ்சம் மூளை அதிகமாக தாங்க இருக்கும். அவங்க இந்த வருடம் பழைய வாகனங்கள் எல்லாத்தையும் மாற்றி புதுசு புதுசாக வாகனங்கள் வாங்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து துர்க்கையை வழிபட்டால் அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ் தான். அவங்களுக்கு பிரச்சனை தொழிலில் இனிமேல் எதுவுமே வராதுங்க. அவங்களுக்கு இத்தனை நாள் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும், அதுவும் தொழிலில் தாங்க. இனிமேல் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் தொழிலில் இருக்காது. ஏன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல வரனால அவர் பயங்கரமாக அவங்களுக்கு கொட்டி கொடுக்க போறாரு. அவங்களோட ஹெல்த் வந்து இனிமேல் நல்லா இருக்குங்க. ஆமாங்க, ஹெல்த் நல்லா இருந்தால் தான் நம்மளால உழைக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரங்களுக்கு ஹெல்த் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஆமாங்க, ஹெல்த் நல்லா இருந்தால் தான் நம்மளால் நல்லா வேலை செய்ய முடியும். ஹெல்த் நல்லா இல்லைன்னா நம்மளால் வேலை செய்ய முடியாது. அதனால் அவங்களோட ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஆமாம், அவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிமயமான எதிர்காலமாகவே மாறப்போகுது. இவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக்கான வருஷம்னே சொல்லலாம். வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அவங்க நினைச்ச மாதிரியே வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு இனிமேல் குரு பார்வை விழுக போகுது ஜூனுக்கு பிறகு. அதனால அவங்க வாழ்க்கையில எல்லாமே ஏற்றம் தான். ஏற்றம் தரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். ஆமாங்க, இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம், இது ஏற்றம் தரக்கூடிய காலம்னு சொல்லலாம். இப்படி அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஜாக்பாட்டான வருஷம்னே சொல்லலாம். அவங்களோட பிளான் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு இத்தனை நாள் இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகுது. இந்த குழப்பங்கள் தீர்றதுக்கு நான் என்ன பண்றது, யார்கிட்ட அட்வைஸ் கேட்கறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கக்கிட்ட அவங்க அட்வைஸ் கேட்கலாம். அந்த அட்வைஸை அவங்க ஏற்றுக்கிற மனநிலையும் வரணும். அது மட்டும் இல்லைங்க, அவங்க யாரை டிசைட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர், அவங்க நல்ல சொல்யூஷன் கொடுப்பாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு பெரிய அளவில் அவங்களுக்கு நோய்கள் வராதுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் வரும். அதாவது தலைவலி, காது வலி, கண் வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும். இதை அப்பப்போ டாக்டர்கிட்ட பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இவங்க கை வைத்தியம் எடுத்தாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் அப்பப்போ டாக்டர்கிட்ட பார்த்துக்கிட்டு அதுக்கு தீர்வு காண்றது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லைங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு விவசாயம் இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஆமாங்க, ஆனால் இவங்க வந்து யார் வீட்லேயும் தங்கக்கூடாது. தங்குனாங்களாம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் தான் வரும். அதனால் யார் வீட்லேயும் தங்காமல் இருக்கிறது இவங்களுக்கு நல்லது.
மிதுன ராசியில் பிறந்த பெண்களோ ஆண்களோ அவங்களோட அம்மா அப்பா ஒரு பயங்கரமான சொகுசு வாழ்க்கையை வாழ போகிறாங்கங்க. ஆமாங்க, இவங்களோட லக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. இவங்களுக்கு புதன் அதிபதியாக இருக்கனால இவங்களோட வாழ்க்கை இந்த வருடம் ஜெகஜோதியாக இருக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு புதன் அதிபதியாக இருக்கிறனால மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு ஒரு நல்ல ஆண்டாக இந்த வருடம் இருக்குதுங்க. இவங்களுக்கு கடன்கள் இத்தனை நாள் எப்படி இந்த கடனை அடைக்கிறது, எப்படி தான் நம்ம சம்பாரிச்சாலும் சேமிச்சாலும் நம்ம கிட்ட கடன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் கடன் அடைகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவு மாற்றத்தை இந்த வருடம் மிதுன ராசிக்காரவங்க அனுபவிக்க போறாங்க. ஆனா மிதுன ராசிக்காரங்க எப்பயும் சொல்ல வேண்டிய மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு எப்பயுமே அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க ஃப்ரீயாக இருக்கிறப்பெல்லாம் சொல்ல சொல்ல அவங்க வாழ்க்கையில பல ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புனே சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு டபுள் எனர்ஜி இருக்குங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க எதுவுமே டபுள் எனர்ஜியாக அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட உடல் வலிமையும் மன வலிமையும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.